Namakkal சாலை பாதுகாப்பு மாத விழா போக்குவரத்து அலுவலகம் சார்பில் தீ பரவலை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு. சாலை பாதுகாப்பு மாத விழாவின் ஒரு பகுதியாக ராசிபுரம் வட்டார போக்குவரத்து பகுதி அலுவலகம் மற்றும் தீயணைப்புத்துறை சார்பில் வாகன ஓட்டுநர்களுக்கு வாகனங்களில் தீயணைப்பானை பயன்படுத்தி தீ பரவலை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு பயிற்சி ராசிபுரத்தில் நடந்தது. விழிப்புணர்வு பயிற்சிக்கு ராசிபுரம் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் தொ நித்யா தலைமை வகித்தார். இதில் தீயணைப்பு கருவியை ஓட்டுநர்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என ராசிபுரம் தீயணைப்பு நிலைய அலுவலர் பலகார ராமசாமி, சிறப்பு நிலைய அலுவலர் ராஜேந்திரன் தலைமையிலான வீரர்கள் செயல்முறையுடன் விளக்கினார். மேலும் போக்குவரத்து அலுவலகத்தில் பல்வேறு பணிகளுக்காக வந்த பொதுமக்களுக்கும் சாலை பாதுகாப்புகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். முன்னதாக சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என இதில் பங்கேற்றோர் உறுதிமொழி ஏற்றனர்.
அங்கே அங்கே இந்த சாலையில் வந்து விபத்து ஏற்பட்டது. அங்கே வந்து நம்ம ஸ்ட்ரெச்சர்லாம் உபயோகிக்க முடியாது. அதுக்கு நாம் வந்து எப்படி வந்து வெளியில் வந்து ரெஸ்க்யூ பண்ணணும். ஏன்னா அந்த ரெஸ்க்யூ அந்த விபத்து ஸ்தலத்தை வந்து நம்ம அப்புறப்படுத்தணும். ரோடில் அள்ளும் போது மணல் அள்ளி ட்ரை மணல் அள்ளி வீசினாவே கண்ட்ரோல் ஆயிரும். இதுக்கு வந்து பெரிய பொருள்லாம் ஒன்றும் தேவையில்ல. மண்ணை நம்ம கிடைக்கிற அந்த இடத்துல கிடைக்கிற மண் அள்ளி அடித்தாவே ஃபயர் கண்ட்ரோல் ஆயிரும். இப்போ வீட்டில் வந்து சரி வெளியில் வந்து எரியுது, மண் இருக்குது அடிச்சுன்னா வீட்டுக்குள்ளே எரியுது, சும்மா ஒரு அடித்தா போதும் அணைஞ்சிரும். இது பெரிய ஒன்று எப்படி அணைக்கிறங்கிற மெத்தேட் தான் தேவை.
ம்.
இப்போ அடித்தாவே நீங்கள் அடித்தாவே எலக்ட்ரிக் வந்து கரெக்டாக கண்ட்ரோல் ஆகி போயிடும்.
அணிஞ்சிரும். ம்.
இதுக்கு நம்ம எங்கேயுமே தேவையில்ல. நம்ம வீடுகளில் என்ன பொருள் இருக்குதோ அந்த பொருளை கொண்டு ஆரம்ப நிலையில் நம்ம வந்து ஃபயர் வந்து கண்ட்ரோல் நம்ம வந்து மேலே போட்டு இழுத்தா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களை காப்பா அந்த அந்த நிமிடமே காப்பாற்றிடலாம். வாங்க,
பயம்பா வாங்க யாராவது ஒருத்தர். இவ்வளோ பயப்படுறீங்க. வீட்டுல இந்த மாதிரி ஆனிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பயந்துட்டே நிப்பீங்களா?
அவ்வளோதான். ஏன்னா எலக்ட்ரிக் ஃபயர் வந்து நம்ம ஒரு கோழி பையன் நினைச்சு அது மேலே போட்டோம்னா ஆஃப் பண்ணா.